முகூர்த்த நாள் மற்றும் பக்ரீத் விழாவை முன்னிட்டு நிலக்கோட்டை மலர் சந்தைகளில் பூக்களின் விலை அதிகரிப்பு. ஒரு கிலோ மல்லிகை பூ ஆயிரத்தி ஐநூறை கடந்து விற்பனை. இதர பூக்களின் விலையும் அதிகரித்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை, திண்டுக்கல் மற்றும் கொடைரோடு ஆகிய பகுதிகளில் மலர் சந்தை செயல்பட்டு வருகிறது. இந்த மலர் சந்தையிலிருந்து அதிக அளவில் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் மட்டுமல்லாது அண்டைய மாநிலமான கேரளாவிற்கும் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக நிலக்கோட்டை மலர் சந்தை என்பது தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற மலர் சந்தைகளில் ஒன்றாகும். சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஐம்பது சதவீத மலர் சாகுபடி மட்டுமே செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதிக அளவில் தமிழகத்தின் பல பகுதிகள் மட்டுமல்லாது கேரள மாநிலத்திற்கும் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதோடு வெளி மாநிலங்களுக்கும் விமானம் மூலம் பூக்களை ஏற்றுமதி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நாளை முகூர்த்த நாள் மற்றும் நாளை மறுநாள் பக்ரீத் விழாவை முன்னிட்டு நிலக்கோட்டை மலர் சந்தையில் பூக்களின் விலை வரத்து குறைந்துள்ளது. பூக்களின் கொள்முதல் செய்வதற்காக உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகள் மலர் சந்தை பகுதியில் குவிந்துள்ளனர். நிலக்கோட்டை மலர் சந்தையை பொறுத்தமட்டில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக மல்லிகை பூ கிலோவிற்கு எழுநூறுக்கு விற்பனையானது. இன்று ஒரே நாளில் கிலோ ஒன்றுக்கு மல்லிகை பூ ஆயிரத்தி ஐநூறுக்கு விற்பனையானது. மேலும் கிலோ ஒன்றுக்கு முல்லை ஐநூறும், ஜாதி பூ அறுநூறும், சம்பங்கி அறுநூறு, கனகாம்பரம் தொள்ளாயிரம், பட்டன் ரோஸ் நூற்றி அறுபது, சாதா ரோஸ் நூறு, செண்டு மல்லி எண்பது என விலை நிர்ணயம் செய்யப்பட்டு பூக்கள் விற்பனையாகி வருகிறது.